புரட்சி பாரத கட்சியின் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக செங்காடு எஸ். ராமுவை அக்கட்சியின் தலைவர் எம். ஜெகன் மூர்த்தியார் நியமனம் செய்து வாழ்த்தினார். புரட்சி பாரதம் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் நிர்வாக வசதிக்காகவும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை உள்ளடக்கிய காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர் இரண்டு தொகுதியை மாவட்டமாக பிரித்தும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை மத்திய மாவட்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் கிழக்கு, மேற்கு என இரண்டாக இருந்ததை தற்போது அதை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என நான்காக பிரித்து ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் 15 ஊராட்சிகள் என ஒதுக்கீடு செய்து கட்சியின் பொறுப்பாளர்களை அக்கட்சியின் தலைவர் எம். ஜெகன்மூர்த்தியார் நியமித்துள்ளார். அந்த வகையில் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றியத்தை உள்ளடக்கிய செங்காடு கிளாய், வடமங்கலம், மாம்பாக்கம், போந்தூர் வல்லம், தத்தனூர், பால்நெல்லூர், மேட்டுப்பாளையம், மாத்தூர், பண்ருட்டி, எறையூர், வல்லக்கோட்டை, பேரிச்சம்பாக்கம், நெமிலி ஆகிய 15 ஊராட்சிகள் ஒதுக்கீடு செய்து செங்காடு எஸ். ராமுவை மேற்கு ஒன்றிய செயலாளராக கட்சியின் தலைவர் எம். ஜெகன்மூர்த்தியார் நியமனம் செய்ததற்கான பொறுப்பு ஆணையை கொடுத்து வாழ்த்தினார். இதில் தன்னை ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய செயலாளராக நியமனம் செய்த கட்சியின் தலைவர் எம். ஜெகன்மூர்த்தியாருக்கு செங்காடு ராமு மாலை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் அவரிடம் வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் புரட்சி பாரத கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் டி. ருசேந்திரகுமார், மாநில செயலாளரும் ஸ்ரீபெரும்புதூர் மத்திய மாவட்ட செயலாளருமான பரணிபுத்தூர் மாரி, மாவட்ட இணைச் செயலாளர் கோவிந்தராஜ், மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், மாவட்ட துணைச் செயலாளர் ஆரோக்கியராஜ், ஒன்றிய பொருளாளர் பால்நெல்லூர் விவேக், நகர செயலாளர் இளங்கோ, ஒன்றிய இணை செயலாளர் அன்பு, துணைச் செயலாளர் செங்காடு தேவா, கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோபி மற்றும் சுரேஷ், முனுசாமி, கட்சியின் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கட்சியின் பொறுப்பு நியமனங்களை வழங்கிய பின் பேசிய கட்சியின் தலைவர் எம். ஜெகன்மூர்த்தி, கட்சியில் ஒதுக்கப்பட்டுள்ள ஊராட்சிகளில் அதிக அளவில் கிளைகளை உருவாக்கி புரட்சி பாரத கொடிகளை பறக்கவிட வேண்டும் எனவும், குறைந்தபட்சம் 4 மாதத்தில் அதிக அளவில் கிளைகளை உருவாக்கி உறுப்பினர்களை இணைக்கும் ஒன்றிய செயலாளர்களுக்கு உதவிகள் செய்வது மட்டுமன்றி உயர் பொறுப்புகளும் அளிக்கப்படும் எனவும், பணி செய்யாத ஒன்றிய செயலாளர்கள் பொறுப்பில் இருந்து மாற்றம் செய்யப்படுவார்கள் எனவும் அவர் கூறினார்.
அவர்களுக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருக்கும் என்பதை நாம் மக்களுக்கு புரிகின்ற அளவிலே எடுத்துச் சொல்லி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக புரட்சி பாரதம் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புரட்சிகரம் வலுவாகவும் இருக்கிறது என்பதை பறைசாற்றுவதற்கு உங்களுடைய பணிகள் மிக மிக அவசியம். இந்த பணிகள் எல்லாம் இப்போது வழங்கியிருக்கின்ற பொறுப்புகள் எல்லாம் குறைந்தபட்சம் 4 மாதங்கள். இந்த 4 மாதங்களுக்குள் யார் யார் எப்படி என்ன பணி செய்திருக்கிறார்கள், எந்தெந்த இடங்களிலே எத்தனை இடங்களிலே கொடியேற்றியிருக்கிறார்கள், உறுப்பினர்கள் எவ்வளவு பேரை சேர்த்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அதில் தொய்வு ஏற்படுகின்ற ஒன்றியத்தை மாற்றி அமைப்பதற்கும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு புதியதாக.